ஹெல்ப்புக்கு வர அக்கா வந்து நிப்பாட்டி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. அதனால் எல்லா வேலையுமே நான் தான் பார்க்குறேன். எனக்கு வந்து ஒரு சோர்வு இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து எப்போவுமே பாட்டு போட்டு விட்டுட்டு தான் என்னோடய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். அப்படி தான் இன்றைக்கி காலையிலையும் எப்பவும் போல் எந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னா ரேடியோவில் பாட்டு போட்டு விட்டு என்னோடய ச குக்கிங் வேலை எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தேன். காய் எதுவுமே இல்லைனாட்டி இன்றைக்கி வந்து லெமன் ரைஸும் பொட்டேட்டோ ஃப்ரையும் வந்து பண்ணி பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். அனுப்புனதுக்கப்புறம் தான் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதாவது அடுப்பு துடைக்கிறது, வீடு கூட்டுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். எனக்கு வந்து ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குங்கிறதுன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அதோட டேப்லெட் வந்து நான் ரெகுலராக கொஞ்ச நாளாக எடுத்துக்கிட்டு இருந்ததை ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ திருப்பி வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மூணு பேருங்கிறதுனால எனக்கு தேவையான பாத்திரம் மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா எடுத்து மேலே வச்சுட்டேன். நேற்று நெய் உருக்கியிருந்ததா சொல்லியிருப்பேன். அது நெய் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கால் கிலோ நெய்க்கு மேலவே வந்திருந்தது. நல்லா வாசமாக சூப்பராக இருந்தது. வீட்டிலேயே நம்ம இப்படி பால் வாங்குற ஆடையை எடுத்து வச்சு அதுலேருந்து நெய் ஈஸியாக வந்து நம்ம எடுத்துடலாம். கிராசரி கொட்டி வைக்கிற பாக்ஸ்லாம் நிறைய இருந்ததா அதெல்லாம் கொஞ்சம் ஜாமானில் வந்து குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறக்காக அதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன்.